அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். விரட்டப்பட்ட சைத்தானின் தீங்கை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்குமுல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வஅலக மின்ஹா ஜௌஜஹா வபஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரா வன்னிசாஹ வத்தகுல்லாஹுல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அற்புதத்தை நான் சொல்ல போறேன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலவை இரண்டாக பிளந்தார்கள். இறை மறுப்பாளர்கள் நிறையா இருந்தாங்க. முகமது நபி கிட்ட வந்து கேட்டாங்களா? முகமது நபி கிட்ட வந்து கேட்டாங்களாம், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே, நீங்கள் வந்து ஒரு அற்புதத்தை எங்களுக்காக பண்ணி காட்டுங்கன்னு கேட்டாங்களாம். உடனே நம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்களா, நிலவை இரண்டாக பிளந்தாங்களா. அது அல்லாஹ்வின் நாட்டப்படி தான் நடந்துச்சு. ஒரே நைட்ல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்திற்கே போயிட்டு வந்திருக்காங்களாம். நம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சென்று வந்த மெஹராஜ் பயணத்தை இது குறிக்கிறது. அதே நைட்ல அங்கிருந்து சொர்க்கத்திற்கு வந்து பேசியிருக்காங்களாம், அல்லாஹ்கிட்டே பேசியிருக்காங்களாம். அங்கிருந்து அதே நைட்டில் மக்காவுக்கும் வந்தாங்களாம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக கண்ணீர் வடித்த மரம். மதீனாவில் இருந்த போது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்களா, ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் மஸ்ஜித் நபில இருக்க ஒரே ஒரு மரத்தின் மீது சாய்ந்து மக்களுக்கு நல்ல விஷயத்தையும் கெட்டது பண்ணக்கூடாது இப்படின்னா சொல்லுவாங்களாம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அதே இடத்துல பிரசும மேடை அமைத்தாங்களாம். அமைத்த போது அந்த மரம் கண்ணீர் வடித்ததாம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கையை அந்த மரத்து மீது வைக்கும் வரை அந்த மரம் அழுதுட்டு இருந்துச்சாம். அந்த மரம் அழுதுட்டு இருந்துச்சாம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கையிலேருந்து தண்ணி ஓடிச்சான். உதைபியா உடன்படிக்கை போது நிறைய சஹாபி இருந்தாங்களா, நிறைய மக்கள் இருந்தாங்களா. ஒரு சிறிய பானையில தான் தண்ணி இருந்துச்சாம். ஆனால் அந்த அவங்க மக்களுக்கும் சஹாபிக்கும் குடிக்கவும் பத்தலையா, ஒது செய்யவும் பத்தலையா. என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது, தண்ணி வேணுமே யோசிச்சுட்டு இருந்தாங்களாம். உடனே நம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்களா, அந்த அவங்க கையை தன் கையை அந்த ஒரு சிறிய பானை மேலே வச்சாங்களாம். அவங்க கையிலேருந்து தண்ணி ஓடிச்சான். திருக்குர்ஆன் 2 நபருக்கான உணவை 300 நபருக்கு பகிர்ந்தளித்தாங்களா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திருக்குர்ஆன் ஒரு மிகப்பெரிய அற்புதம். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறுதி வேதமான திருக்குர்ஆன் அற்புதத்திலேயே மிகப்பெரிய அற்புதமாகும். நான் சொன்ன பயான எல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.